பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்துல மாம்பழ சீசன் வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஜனவரியில இருந்தே நம்ம இதுக்கான மருந்துகளை கொடுக்க ஆரம்பிச்சிடணும். அதுக்காக பண்ணாரியம்மன் சார்பாக ஒரு கிட் செட்டு வந்து அறிமுகப்படுத்தலாம். முதல்ல பூ எடுக்கிறதுக்கு, எடுத்த பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கு, பிஞ்சு கொட்டாமல் இருக்கிறதுக்கு நுண்ணூட்ட செட்டை அறிமுகப்படுத்துகிறோம். அடுத்து பூ எடுத்ததுக்கு அப்புறமா அடிசாம்பல் நோய் வந்து அந்த பூஞ்சானங்கள் பரவி பூவெல்லாம் கொட்டிடும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு ஆம்பிளியோமேசஸை அறிமுகப்படுத்துகிறோம். அடுத்து பிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா பிளான்ட் ஹாப்பர் அப்படிங்கிற ஒரு தத்துப்பூச்சி வந்து இலைகள் மேலே ஒரு பூஞ்சானத்தை எல்லாம் பரப்பி பிஞ்சுகளை உதிர செஞ்சிடும். அதை கட்டுப்படுத்துறதுக்கு பேசிவெட் மெட்டாரேசியம் இந்த மருந்துகளை கொடுத்து முழுமையாக மாம்பழத்தை அறுவடை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். டிசம்பர் ஜனவரி லாஸ்ட்டுக்குள்ள எல்லாமே பூ எடுக்க ஆரம்பிச்சிடும். ஜனவரி ஃபஸ்ட்டில் பூ எடுக்கிறதுக்கு தோன்றதுக்கும், எடுத்த பூ கொட்டாமல் இருக்கிறதுக்கும், பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கும் நுண்ணூட்டங்களை முதல்ல கொடுக்கணும். இது வந்து 200 லிட்டர் தண்ணிக்கு 1 லிட்டர் கடல் பாசி உரமும், 1 லிட்டர் பயாலஜிக்கல் பூஸ்டும், 1 லிட்டர் மீன் அமிலம், ஒரு 200 கிராம் அமினோ பல்விக் பவுடர், இது எல்லாமே 200 லிட்டர் தண்ணியில் கலந்து மேலே தெளித்து விடும்போது பூ உதிர்தல், பிஞ்சு உதிர்தல் இல்லாமல் உங்கள் செடி வந்து நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த நுண்ணூட்டச்சத்து உதவிகரமாக இருக்கும். இதனுடைய விலை பார்த்தோம் அப்படின்னா 570 ரூபாய். 200 லிட்டர் தண்ணிக்கு கலந்து தெளிச்சுக்கலாம். இப்போ நுண்ணூட்டத்தை கொடுத்து பூ எடுக்க வச்சிட்டோம். அடுத்து பூ எடுத்ததுக்கு அப்புறமா என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, அடிச்சாம்பல் நோய்ங்கிற ஒரு சாம்பல் நிறத்துல பூ பூத்த உடனேயே அந்த பூக்கள் மேல இலைகள் மேல சாம்பல் பூத்த மாதிரி ஒரு பூஞ்சானம் பரவ ஆரம்பிக்கும். இந்த பூஞ்சானங்கள் பரவன உடனேயே மகரந்த சேர்க்கை ஏற்படாம அந்த பூக்கள் அப்படியே உதிர ஆரம்பிச்சிரும். மஞ்சரிகள் அப்படியே கொத்து கொத்தா உதிர ஆரம்பிச்சிரும். அடுத்து பிஞ்சுகள் பிடிக்காது. இலைகள் மேலையும் இந்த பூஞ்சானங்கள் பரவ ஆரம்பிச்சதுன்னா ஒளிச்சேர்க்கை நடக்காம அந்த மரங்கள் அப்படியே வளர்ச்சி குன்றி காணப்படும். பூக்கள் முக்கியமா உதிர்ந்து போயிடும். பெருத்த சேதாரத்தை இந்த அடிச்சாம்பல் நோய் வந்து ஏற்படுத்தும். அதுக்காக 100 லிட்டர் தண்ணிக்கு ஆம்பிளியோமைசஸை வந்து 1 லிட்டர் ஊற்றி காலையில் அல்லது சாயந்தரமாக பூ பிடிச்சதுக்கு அப்புறமா லைட்டாக, ரொம்ப பவராக அடிக்க வேண்டாம், புகை மாதிரி மேலே பூக்கள் மேலே தெளிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த ஆம்பிளியோமைசஸ் அப்படிங்கிற பூஞ்சான கொல்லி வந்து அந்த பூஞ்சானத்தை மேலே பரவி தடுத்து நிறுத்தி உங்கள் பூக்கள் வந்து உதிராம பாதுகாக்கிறதுல இந்த ஆம்பிளியோமைசஸ் மிகவும் முக்கிய பங்காற்றி நல்ல லாபத்தை கொடுக்கறதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். அடுத்து நுண்ணூட்டம் கொடுத்து பூ எடுக்க வச்சுட்டோம், பூவை காப்பாற்றுறதுல ஆம்பிளியோமைசஸ் கொடுத்துட்டோம். அடுத்து பிஞ்சா மாறும். அந்த சின்ன பிஞ்சுகள் வரும்போது பிளான்ட் ஹாப்பர் அப்படிங்கிற ஒரு தத்து பூச்சி வந்து அந்த பிஞ்சுலையும் இலைகள்லாம் கொண்டுட்டு சாறுகளை உரிய ஆரம்பிச்சோம். அந்த சாறுகளை உறிஞ்சிட்டு இலைகள் மேலே அந்த கழிவுகளை விட ஆரம்பிக்கும். பிஞ்சுகள் மேலேயும் அந்த கழிவுகளை விடும்போது இது வந்து கருப்பு கருப்பாக ஒரு தேன் மாதிரி திரவமாக இருக்கும், ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். அந்த திரவத்தில் அப்படியே சூட்டி மோல்டு அப்படிங்கிற ஒரு பூஞ்சானங்கள் வந்து பரவ ஆரம்பிக்கும். அந்த பிஞ்சுகள் கொட்ட ஆரம்பிக்கும். காய் கருப்பு கருப்பாக அசிங்கமாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பிஞ்சு பிடிச்சி 1-2 பூச்சிகளை பார்த்த உடனேயே பேசி வெட் மெட்டாரைசியம் இதில் 50 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கும் மெட்டாரைசியத்தில் 50 மில்லி 10 லிட்டர் தண்ணிக்கு கலந்து காலையில் அல்லது சாயந்தரமாக அப்படியே மரம் ஃபுல்லாக தெளித்து விடும்போது இந்த பூச்சிகளை இது கட்டுப்படுத்திடும். அந்த பூஞ்சானங்கள் அடுத்து வராமல் உங்கள் பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கு இது வந்து உதவிகரமாக இருக்கும். அதையும் மீறி இந்த பூஞ்சானங்கள், அதாவது சூட்டி மோல்டு அப்படிங்கிற பூஞ்சானங்கள் வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி அகற்ற வேணும் அப்படின்னா, ஒரு 10 லிட்டர் தண்ணியை நீங்கள் எடுத்துக்கங்க. அதில் 3 கிலோ மைதா மாவை போட்டு நல்லா காய்ச்சிருங்க. காய்ச்சி ஒரு திரவமாக பண்ணிக்கங்க. அந்த திரவத்தை 10 லிட்டர் எடுத்து ஒரு 200 லிட்டர் பேரலில் ஊற்றி அந்த 11 மணி சுமார் காலையில் இள வெயில் தொடங்குற நேரத்தில் இந்த 200 லிட்டர் பேரல் இருக்கிற அந்த மைதா மாவு கரைசலை இலைகள் மேலே அப்படியே அடித்து விடும்போது இந்த இலைகளில் இருக்கிற அந்த சூட்டி மோல்டு கருப்பு கருப்பாக ஒன்று படிஞ்சிருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது மேலே போய் இது அப்ப ஆரம்பிக்கும் இந்த மைதா மாவு. இந்த மைதா மாவு அப்பளத்துக்கு அப்புறமா 12 1 மணி வாக்கில் வெயில் வர ஆரம்பிக்கும். அந்த வெயில் வர்ற சமயத்தில் அந்த மைதா மாவு உரிச்சிட்டு வர ஆரம்பிக்கும். உரிச்சிட்டு வரும்போது அந்த ஒரு பெயிண்ட் மாதிரி நான் இலைகள் மேலே அடிச்சிருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை அப்படியே உரிச்சிட்டு வந்து கீழே உளுந்துரும். அப்படி உளுந்துருச்சு அப்படின்னா உங்கள் இலைகள் வந்து மீண்டும் பச்சை நிற இயல்பு நிலைக்கு திரும்பி ஒளிச்சேர்க்கைக்கு தயாராக மாறிடும். அப்படி நீங்கள் இதை அடிக்கலை அப்படின்னா கருப்பாக அப்படியே படிஞ்சிருச்சு அப்படின்னா ஒளிச்சேர்க்கை அங்கே நடக்காது. பிஞ்சுகள் பிடிச்சாலும் கொட்டும், பூ பிடிச்சாலும் கொட்டி உங்கள் பயிர் வந்து சத்துக்களை இழந்து காணப்படுறதுனால மிகவும் ஆரோக்கியம் குன்றி காணப்படும். மாம்பழத்துக்கு அப்படின்னா இந்த 3 பிரச்சனைகள் தான் மிக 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 முக்கியமாக வரும். இதை தடுத்துட்டிங்கனாவே நல்ல விளைச்சலை உங்களால் எடுக்க முடியும். அதனால் ஜனவரி மாதம் கடல் பாசி உரம், நுண்ணூட்டம், மீனமிலம், அமினோ பல்விக் இதை கொடுத்து உங்கள் மாமரத்தில் பூக்களை அதிகமாக எடுக்க வையுங்க. ஜனவரி 15ஆம் தேதிக்குள்ளே இதை கொடுத்துருங்க. பூ எடுத்ததுக்கு அப்புறமா அடிச்சாம்பல் நோய் வரும்னு சொன்னேன், அதுக்கு ஆம்பிளியோமைசஸை கொடுத்துருங்க. பிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா வந்து பேசிவெட் மெட்டாரேசியம் 50 50 ml போட்டு கொடுத்தீங்கன்னா பிஞ்சு உதிராமல் இருக்கும். அந்த மைதா மாவு கரைசலை கொடுத்து அந்த வந்து கருப்பாக மேலே படிஞ்சிருக்கிற திரவத்தை உரிச்சு எடுத்தீங்க அப்படின்னாவே ஒரு நல்ல விளைச்சலை உங்களால் மாம்பழத்தில் எடுக்க முடியும். எங்கேன்னு இல்லை, எங்கே கிடைக்குதோ அங்கே வாங்கி விவசாயிகள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய ஆசை. இது மாதிரி வாங்கி பயன்படுத்தி நல்ல லாபத்தை மாம்பழத்தில் இந்த வருஷம் எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.